அனைவருக்கும் வணக்கம். தற்போது சபரிமலை சீசன் தொடங்கிடுச்சு. சபரிமலைக்கு எளிதாக போயிட்டு வரக்கூடிய வகையில் நம்ம தமிழ்நாட்டின் வழியாக ரெண்டு சிறப்பு ரயில்களை அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி விரிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சபரிமலைக்கு அருகாமையில் உள்ள செங்கன்னூர், கோட்டயம் மற்றும் திருவல்லா நிலையங்களுக்கு ட்ரெயின் மூலம் சென்று அங்கிருந்து பேருந்து மூலம் சபரிமலைக்கு செல்லலாம். இப்போ தமிழகம் வழியாக செல்லக்கூடிய முதல் ஸ்பெஷல் ட்ரெயினை பற்றி பார்க்கலாம். இது வந்து வண்டி எண் 07111 மற்றும் 07112. இது ஆந்திர மாநிலம் நாந்தேத்திலிருந்து கொல்லம் வரைக்கும் போகக்கூடிய ஒரு வாராந்திர ஸ்பெஷல் ட்ரெயின். இது தமிழ்நாட்டில் என்னென்ன ஊர் வழியாக போகுதுன்னு பார்த்தா காட்பாடி, திருவண்ணாமலை, விழுப்புரம், திருச்சிராப்பள்ளி, மதுரை, விருதுநகர், செங்கோட்டை, புனலூர் வழியாக போகுது. அதை பற்றி விரிவாக இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த ட்ரெயின் நாந்தேத்திலிருந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் 10 மணிக்கு கிளம்புது. அதாவது காலை 10 மணிக்கு கிளம்புது. இந்த ட்ரெயின் எப்போ அவைலபிளாக இருக்குன்னா 20ஆம் தேதி நவம்பர்லேருந்து 15ஆம் தேதி ஜனவரி முடிய ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பயணிக்கும். அடுத்த நாள் காலை வெள்ளிக்கிழமை காலையில் தான் தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ராகுது. காட்பாடிக்கு காலை 11 மணிக்கு வந்து 11:05க்கு கிளம்புது. திருவண்ணாமலைக்கு காலையில் 12:40க்கு வந்து 12:42க்கு கிளம்புது. விழுப்புரத்துக்கு 1:55க்கு வந்து 2:05க்கு கிளம்புது மதியம். விருத்தாச்சலத்துக்கு 3 மணிக்கு வந்து 3:02க்கு கிளம்புது. திருச்சிராப்பள்ளிக்கு 4:30க்கு வந்து 4:35க்கு கிளம்புது. திண்டுக்கல்லுக்கு 5:30க்கு வந்து 5:32க்கு கிளம்புது. மதுரை வந்து 7:20க்கு, மாலை 7:20க்கு போய் 7:30க்கு எடுப்பாங்க. விருதுநகர் 8:13, 8:15க்கு எடுக்கிறாங்க. சிவகாசி 8:40க்கு சென்று சேரும். 8:42க்கு அங்கேருந்து கிளம்பும். ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு 8:58க்கு போய் சேர்ந்து 9 மணிக்கு அங்கேருந்து கிளம்புது. ராஜபாளையம் 9:13க்கு போய் 9:15க்கு கிளம்புது. சங்கரன் கோயில் 9:40க்கு போய் சேர்ந்து 9:42க்கு அங்கேருந்து கிளம்புது. கடையநல்லூர் 10:03க்கு போய் 10:05க்கு அங்கேருந்து எடுக்கிறாங்க. தென்காசிக்கு இரவு 10:30க்கு போய் 10:40க்கு எடுக்கிறாங்க. செங்கோட்டைக்கு 11 மணிக்கு போய் சேர்ந்து 11:10க்கு எடுப்பாங்க. புனலூர் வந்து அதிகாலை 1:10க்கு சென்று சேர்ந்து 1:15க்கு எடுக்கிறாங்க. கொல்லம் அதிகாலை 3 மணிக்கு சென்று சேரும். அதாவது மூன்றாவது நாளான சனிக்கிழமை அன்று அதிகாலை 3 மணிக்கு சென்று சேரும். இந்த ரயிலோட பேர் வந்து சபரி சிறப்பு ரயில். இது முக்கியமான நோக்கம் வந்து சபரிமலைக்கு போகக்கூடிய பக்தர்கள் வசதிக்காக தெற்கு மத்திய ரயில்வே அறிமுகப்படுத்தியிருக்கு. இந்த ட்ரெயினில் ஒரு ஏசி 2 டயரும் ஒரு ஏசி 3 டயரு கோச்சு இருக்கும். 13 ஸ்லீப்பர் கிளாஸ் கோச் இருக்கும். 5 ஜென்ரல் செகண்ட் கிளாஸ் கோச் இருக்கும். அது இல்லாமல் 2 செகண்ட் கிளாஸ் கோச்சும் லக்கேஜுக்காகவும் பிரேக் வேனுக்காகவும் ஒன்றும் இருக்கும். அதே ரயில் அதிகாலை சனிக்கிழமை அதிகாலை 5:40க்கு கொல்லத்துலேருந்து கிளம்பும். புனலூருக்கு 9:20க்கு வந்து 9:25க்கு கிளம்பும். செங்கோட்டைக்கு 11:30க்கு வந்து 11:40க்கு கிளம்பும். தென்காசிக்கு காலை 11:50க்கு வந்து மதியம் 12 மணிக்கு கிளம்பும். கடையநல்லூருக்கு மதியம் 12:15க்கு வந்து 12:17க்கு கிளம்பும். சங்கரன் கோயிலுக்கு மதியம் 12:45க்கு வந்து 12:47க்கு கிளம்பும். ராஜபாளையம் மதியம் 1:13க்கு வந்து 1:15க்கு கிளம்பும். ஸ்ரீவில்லிபுத்தூர் மதியம் 1:30க்கு வந்து 1:32க்கு கிளம்பும். சிவகாசிக்கு மதியம் 1:43க்கு வந்து 1:45க்கு கிளம்பும். விருதுநகருக்கு 2:30க்கு வந்து 2:32க்கு கிளம்பும். மதுரைக்கு 3:40க்கு மதியம் 3:40க்கு வந்து 3:50க்கு கிளம்பும். திண்டுக்கல்லுக்கு 4:50க்கும் 4:52க்கு கிளம்பும். திருச்சிராப்பள்ளிக்கு 6:15க்கு வந்து 6:20க்கு மாலை கிளம்பும். விருதாச்சலத்துக்கு இரவு 7:48க்கு வந்து 7:50க்கு கிளம்பும். விழுப்புரத்திற்கு இரவு 9:10க்கு சென்று 9:20க்கு அங்கிருந்து கிளம்பும். திருவண்ணாமலை இரவு 10:20க்கு சென்று 10:22க்கு கிளம்பும். காட்பாடி நள்ளிரவு 12:10க்கு சென்று 12:15க்கு அங்கிருந்து கிளம்பும். பிறகு சித்தூர், திருப்பதி, ரேணிகுண்டா வழியாக தனது பயணத்தை தொடர்ந்து செல்லும். இந்த சபரி ரயில் தென் மாவட்ட மற்றும் வட மாவட்ட பயணிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.